ஐயா அப்படி காலை அப்படி நீட்டுங்க. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. மாலை வணக்கம் மக்களே. இப்போ வந்து L four L five இப்போல்லாம் வந்து கொஞ்சம் சரி பண்ணி ஐயாவுக்கு இப்போ நான் என்ன செய்கிறேன், இந்த மூட்டு வலியெல்லாம் அதிகமாக இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணியிருக்கேன். எல்லா நரம்புகளும் சரி பண்ணியிருக்கேன் மக்களே. இப்போது நான் வந்து இப்போது என்ன செய்கிறேன்னு கேட்டீங்கன்னா, இந்த எருக்கன் இலை மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு எல்லாம் கொதிக்க வச்சாச்சு மக்களே. கொதிக்க வச்சு அது என்ன செய்கிறேன், எந்த நிலை எப்படின்னா நீங்கள் நல்லா பாருங்கள் மக்களே, நன்றாக பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு தெளிவாக எருக்க இலையை கொண்டுட்டு வந்து சாதாரணமாக ஒரு ஒரு லிட்டரு ஒன்றரை லிட்டரு தண்ணியில் நன்றாக கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியில் கற்பூரத்தை போடணும். நல்லா பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு மஞ்சத்தூள், அந்த ஒன்றரை லிட்டர் தண்ணியில் ரெண்டு ஸ்பூனு மஞ்சத்தூள் அதில் போட்டு நன்றாக அதை கலக்கி அதை எடுத்து வச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அதனால் தண்ணியெல்லாம் கொதிச்சு போச்சு. அந்த கொதித்த தண்ணியில் மஞ்சத்தூள் போடணும் மக்களே. அந்த மஞ்சத்தூள் எப்படின்னா எடுத்து போட்டாச்சு, மஞ்சத்தூளும் கொதிச்சிருச்சு. இப்போ கற்பூரம் போடணும். இந்த அப்படியே நீ பிடிக்கிறியா பாருங்க, இந்த அப்படி அந்த இதை இதில் அப்படியே பிடிங்க. இதை பாருங்க, வர பாருங்க மக்களே, போடுற பாருங்க. மஞ்சத்தூள் அதெல்லாம் போட்டு கொதிச்சு போச்சு. இங்கே பாருங்க, தண்ணி என்ன கலராக வருது பாருங்க. நல்லா மஞ்சள் வச்ச மஞ்சள் மஞ்சள்னு சிவப்பாக வருது பாருங்க மக்களே. இங்கே பாருங்க, நல்லா இங்கே பாருங்க. இதான் வந்து கற்பூரம் போட்டிருக்கேன், கற்பூரம் போட்டிருக்கேன். நன்றாக மக்களே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஆலங்கரைச்ச மாதிரி ஆயிடுச்சு பாருங்க மக்களே. கற்பூரத்தை போட்டாச்சு, ஆலங்கரைச்ச மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஐயாவுக்கு ஒத்தடம் கொடுக்க போகிறேன். இங்கே பாருங்க, நல்லா ஒத்தடம் கொடுக்க போகிறேன். ஆமாம், காலை நல்லா நீட்டிங்க, ரெண்டு காலுமே நீட்டிங்கய்யா ஐயா, ரெண்டு காலையும் நீட்டிங்க, அவ்வளோதான். நல்லா அடக்கி அந்த கீழே நல்லா இது பண்ணிங்க, அந்த கோம் அந்த இதெல்லாம் துணியெல்லாம் இழுத்து விட்டுருங்க, வரணும் இல்லை. ஆ நல்லா பண்ணிங்க. இந்தப்பா அப்படியே பிடிச்சிங்க, அப்படியே இது வரைக்கும் காட்டுங்க. இந்த எப்படி அப்படியே ஆ ஆ அப்படி அப்படியே பிடிச்சி காட்டுங்க. ஆண்டவனே நடராஜா எம்பெருமானே. மக்களே நன்றாக பாருங்க, என்ன செய்யறேன்னு பாருங்க மக்களே. இலையெல்லாம் இருக்க இலையெல்லாம் எடுத்து போடுறேன், எனக்கு தாங்காது உங்களுக்கு.
பாருங்க மக்களே, இந்த பாருங்க, இந்த இயற்கை இலைய நல்லா நல்லா வெந்து போன இலை எடுத்துட்டு ஐயோ எப்படி வச்சாலும் சூடு தாங்காது ஐயாவுக்கு, அதனால தான் வைக்கிறேன். பாருங்க மக்களே, இதுவே சூடும் பாருங்க. நன்றாக பாருங்க மக்களே, நான் செய்யறேன் பாருங்க. அருமையாக ஒத்தடம் கொடுக்குறேன் பாருங்க. இந்த மூட்டு வலி, நரம்பு வலி எல்லாமே சரியாயிடும். அந்த மூலிகை நன்றாக லட்சக்கணக்கான மக்கள் பார்த்துட்டு இருக்கேன், மில்லியன் கணக்கான பேர் பார்த்துட்டு இருக்கீங்க மக்களே. இங்க பாருங்க, இந்த வர்ம சிகிச்சை என்ன செய்யறேன் அப்படிங்கிறது நன்றாக தெளிவுகள் பிறக்கும் மக்களே உங்களுக்கு. பாருங்க மக்களே, நல்லா ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணியில மக்களே நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டு நன்றாக கொதிக்க வச்சாச்சு. கொதிக்க வச்சு இந்த இயற்கை இலையெல்லாம் போட்டு அதை வேக வச்சுட்டு இப்போ என்ன பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, அதுல வந்து கற்பூரம் இதான் பாத்தீங்கல்ல, சாதாரணமா கட்டி கற்பூரம், கட்டி கற்பூரத்தை போட்டிருக்கேன். போட்டு வந்து நல்லா ஒரு சிறப்பாக இருக்கு மக்களே. நல்லா பாருங்க, பாருங்க மக்களே, இதே வந்துட்டேன் தெரியுது பாருங்க. அந்த கால இதை இடம் தான் வச்சிருக்கேன். ஆமாங்க, பாருங்க மக்களே, இதை முடிச்சு ஒத்தடம் பாருங்க, நல்லா மூலிகை மூலிகைனால. ஆமா, இரு இரு பரவாயில்ல, இருங்க இரு, சும்மா ஒன்றும் இல்லை, ஒன்றும் பரவாயில்ல, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இலங்கையில தான் இருக்கு, ஒன்றும் தப்பு இல்லை, ஒன்றும் இல்லை.
ஐயோ,
பாருங்க பாருங்க மக்களே, நல்லா சிறப்பாக இதுக்கு பண்ணிட்டு இருக்கிறோம். பாருங்க, நல்ல ஒரு நல்லா லைவா பார்த்துட்டு இருக்கீங்க மக்களே. தான் பெற்ற இன்பம் பெரிய வையகம், சிறப்பான இது ஒத்தடங்கள் கொடுத்துட்டு இருக்கிற மக்களே. ஒன்றும் செய்ய பாருங்க, வந்து பாருங்க மக்களே, நல்லா பாருங்க, நல்லா தண்ணி எல்லாம் கொதிச்சிருச்சு, நல்லா மூலிகை எல்லாம் இறங்கிட்டு இருக்கு. இதனுடைய இந்த சாரங்கள் உள்ளார இறங்கிச்சுன்னா அப்படியே நல்ல வழிகள்லாம் நல்லா போகும் மக்களே, நன்றாக போகும். சிறப்பு.
உள்ள என்ன என்ன தூள்? உள்ள என்ன தூள்?
ஆஹ் இது உள்ளாரீங்களா? அது வந்து இது இருக்குங்க, மூலிகை மூலிகைலாம் வதக்கி சரிங்க, அது முடிச்சது.
அங்கே ஒரு மூலிகை கிடைக்காத, அப்புறம் என்ன போட்டு செய்யணும்?
என்ன இது சும்மா சாதாரண துணியால கொடுங்க. நீங்க சும்மா துணியில துணியில வந்து உள்ள உள்ள வச்சு இது பண்ணிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிங்க. தவிடு உம்மிகள்லாம் இருந்தா கூட இதை கட்டி வச்சு கூட பண்ணிக்கங்க. இது வந்து இது மூலிகைகள்லாம் இருக்குது. என்னால் அடுத்தபடி நான் பண்ணித்தரேன், எனக்கு புரியல பண்ணித்தரேன். இப்போ இருந்தது எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், எல்லாம் வாங்கிட்டாங்க. பாருங்க வந்து பாருங்க, சூடு இறங்குதுங்களா?
ம்.
நல்லா இருக்குதா? பாருங்க மக்களே, நன்றாக பாருங்க மக்களே. நல்லா இதான் கேட்டீங்க ஐயா, எனக்கு இப்போ பண்ணதுக்கப்புறம் எல்லாம் சிறப்பாக இருக்குன்னு சொன்னாங்க. எல்லாமே பட்டாச்சு கிட்ட எல்லாத்தையும் எல்லாம் சிறப்பாக எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் ஐயாவுக்கு சரி பண்ணி தான் விட்டுருக்க மக்களே. நன்றாக பாருங்க, பாருங்க, எல்லாம் கற்பூரம்லாம் போட்டாச்சு, நல்லா சூப்பராக இருக்கும். அருமையா நல்ல ஒரு இந்த வேலையில பாருங்க மக்களே, நல்லா பாருங்க, தெளிவா பாருங்க. ஐயாவுக்கு வயசு எண்பத்தி நாலு. பாருங்க எப்படி இருக்காரு பாருங்க, இளைஞர் மாதிரி இருக்காருங்க, நல்லா சூப்பரா இருக்காருங்க ஐயா. எல்லாம் யோகா நிலையில இருக்காரு.
அடிக்கடி அதை சொல்லி ஐயோ சொல்லுது சொல்லுது.
அதான் என்ன சொல்லுதா சொல்லுது சரி இருக்குது புரியுமா பாருங்க பாருங்க ஐயா நல்லா யோகங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. என்ன நல்ல கலைகளோட சிறப்பாக பண்ணிட்டு இருக்காரு. வாசி யோகம். இன்னும் இன்னும் என்னுடைய சீடர் ஒருத்தர் இருக்கிறாரு, அழகா நல்லா வாசி யோகத்தோடய தண்ணியிலே மிதக்குவார். அப்படியே தண்ணியிலே வாசி யோகத்தோட தண்ணியிலே மிதக்குவார்.
ம்.
ஆமா, இளங்கோன்னு இருக்காரு. என் வீடியோல அது அவரையும் போட்டிருக்கேன் பாருங்க. என்னுடைய மாணாக்கர் அவரு அந்த என்னுடைய கலையை ஒழுங்காக படிச்சுட்டு தண்ணியிலே மிதக்குவாரு, மிதந்துக்கிட்டே கிளம்பி தூங்குவார். அப்படியே வாசி யோகத்திலேயே மிதக்குவார். மக்களே எல்லாம் இங்க பார்க்கலாம், எல்லாம் பாருங்க, எல்லாம் போட்டிருக்கேன். ஆயிரத்தி இரநூறு வீடியோ, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வீடியோ நான் போட்டிருக்கேன் மக்களே. நீங்க பாத்தீங்கன்னா அது எல்லா விவரமும் தெரியும். என்ன நன்றாக தெரிந்து கொள்ளுங்க மக்களே. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம எல்லாத்தையும் கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் யாராச்சும் புதுசா வந்தீங்கன்னா மக்களே நீங்க வந்து அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்க மக்களே. ஐயாவுக்கு எல்லாம் சிறப்பாக அதை பண்ணிட்டு இருக்கிறோம். நல்ல ஒரு ஐயா அங்கிருந்து வந்து சென்னையில இருந்து வந்திருக்காங்க. காலையில புறப்பட்டாங்க. எத்தனை மணிக்கா புறப்பட்டீங்க?
ஏழே முக்கால்.
காலையில ஏழே முக்கால் மணிக்கு புறப்பட்டு இங்க வந்து கரெக்டா ஒரு எட்டரை ரெண்டு மணிக்கு வந்து சேர்ந்தாங்க ஐயா. ஏழே முக்காலுக்கு புறப்பட்டாங்க, இங்க வந்து ரெண்டு மணிக்கெல்லாம் வந்து சேர்ந்தாங்க. மதிய உணவு கொடுத்துட்டோம், ஐயா சாப்பிட்டுட்டாங்க. அடுத்தபடியா இப்போ இந்த சிகிச்சையும் இருந்து ஐயா ஓய்வு எடுத்தாங்க. ஓய்வு எடுத்துட்டு இப்போ படுத்துட்டாங்க. இப்போ ஐயாவுக்கு வந்து திரும்பவும் இப்போ சென்னைக்கு அனுப்பிச்சு வைக்கணும் ஐயாவை. பாருங்க, இப்போ ஐயா நல்லா சிறப்பாக தெளிவாயிட்டாரு. இப்போ இந்த நடக்கும் போதெல்லாம் நல்லா அழகா நல்லா வீசி நடப்பார். பதினாறு வயசு இளைஞர் மாதிரி இப்போ நடப்பாரு. நல்லா பாருங்க, அதுலயே நல்லா இருக்குன்னாரு ஐயா. இப்போ நல்லா இருப்பாரு பாருங்க, நல்லா அருமையாங்க பாருங்க. அருமையான நல்ல இந்த நேரத்துல நம்முடைய ஒரு சகோதரர் மாதிரி அவருக்கு ஐயாவுக்கு நல்லா சிறப்பாக நான் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த சிகிச்சையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன். நல்லா அருமையா நல்ல யோகங்கள் யோக கலையெல்லாம் நல்லா சிறப்பாக நான் பண்ணிட்டு இருந்தேன், எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். பாருங்க மக்களே, நல்ல ஒரு தெளிவு மக்களே, நல்லா பண்ணிக்கிங்க மக்களே. பாருங்க, சிறப்பான ஒரு மக்களே.
அருமையான இந்த காலத்துல நல்ல ஒரு இதுல நல்லா சிறப்பாக நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிற மக்களே. இதெல்லாம் பாருங்க, ஒத்தடம் கொடுக்கறது என்ன மூலிகை ஒத்தடம் மக்களே. இது வந்து வேற ஒண்ணும் இல்லை, வெறும் எருக்கை இலை தான். எருக்கை இலைய மஞ்சத்தூள் நன்றாக கொதிக்கட்டினா அந்த இது வந்து வெள்ளை பழசானம். இது எருக்க நிலை வெள்ளை பழசானத்துக்கு நிகரானது. இந்த மஞ்சத்தூள் போகும் பொழுது நோய்கள் எல்லாம் அதை முறிச்சிடும். புரியுதுங்களா? மஞ்சத்தூள் பொடினா அப்படியே முறிச்சிடும். ஓகே, புரிஞ்சுட்டீங்களா? அது மாதிரி இந்த அதுக்காக தான் வந்து மஞ்சத்தூள் போட்டு அதை முறிச்சாச்சு. அதுக்கப்புறம் இது பெரிய மருந்து, மருத்துவ குணங்கள் அதிகமாக உள்ளது மக்களே. நல்ல ஒரு மருந்து இது. நல்லா ஒரு சிறப்பாக நல்லா இருக்குங்க மக்களே. பாருங்க மக்களே, நல்ல ஒரு அருமையான ஒரு நேரத்துல சிறப்பாக இருக்குங்க. பாருங்க மக்களே, நல்ல இந்த ஒரு ஒத்தடம் கொடுக்குறேன்னு சொன்னா நன்றாக கொடுத்துட்டு இருக்கிறேன். பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க. ஐயாவுக்கு நல்லா சிறப்பா நல்ல இதமா இருக்கும் ஐயாவுக்கு. இந்த வலியெல்லாம் உடனே வலியெல்லாம் இறக்கிடும், வலி இறக்கிடும் மக்களே. இங்க பாருங்க, இங்க பாருங்க மக்களே, இங்க பாருங்க, நல்லா சிறப்பாக இருக்கும் மக்களே. பாருங்க, அது வேணாம், நல்ல ஒத்தடங்கள் கொடுத்துட்டு இருக்கிறேன். நல்லா பாருங்க, பாருங்க மக்களே, நல்லா பாருங்க, தெளிவா பாருங்க. எப்படி நான் கொடுக்குறேன் பாருங்க. இந்த மூட்டு வலிகள்லாம் எல்லாமே பறந்துடும். நீங்களாம் செஞ்சீங்க, நீங்களே செய்யறதுக்கு தான் அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறேன். நல்லா பாருங்க, என்னென்ன செய்யற பாருங்க. போட்டாச்சுங்க பாருங்க, நல்லா போட்டுட்டேன் பாருங்க, நல்லா அருமையா இங்க பாருங்க. தெரியாத அந்த மூலிகையுடைய அந்த இதுல பட்டு அந்த தண்ணி, இது கொதிச்ச தண்ணி, இந்த கற்பூரம், மஞ்சத்தூள் எல்லாம் சேர்ந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும். நல்லா அருமையா வேலை செய்யும் மக்களே. இது வந்து இது பாட்டிய வைத்தியம், பக்குவமான வைத்தியம், வர்மக்கலையில உள்ள வைத்தியம். பாருங்க மக்களே. என்ன இதே போல உங்களுக்கு எருக்கை இலை போட்டுங்க. இந்த தண்ணியில என்ன போடும்போது உத்தாமணி இலை கிடைச்சாலும் கொண்டாந்து போடுங்க. வேலிப்பருத்தி உத்தாமணி அதையும் கூட நீ போட்டு காய்ச்சிக்கலாம் மக்களே. என்ன புரிஞ்சுதுங்களா? இதுதான், இது வேற, இது வேற. சிறப்பா இருக்கு பாருங்க. அடிப்பட்ட வீக்கமா இருந்தாலும் அப்படியே உடனடியாக சரியாயிடும் மக்களே. அடிப்பட்ட வீக்கங்கள்லாம் போயிடும். என்ன கால் சரியான நடக்க முடியாம இருந்தாலும் சரியாயிடும் மக்களே. நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு வேலை மக்களே. நன்றாக பாருங்க, சிறப்பா பாருங்க, அருமையா நன்றாக பாருங்க. ஐயா பாருங்க.
பாருங்க ஐயா, ஆ பாருங்க மக்களே, நல்லா சிறப்பாக பாருங்க. நல்ல இந்த ஒத்தடம் எப்படி என்ன பண்ற பாருங்க. மூட்டு வலி உடனடியாக இறங்கிடும், உடனடியாக இறங்கிடும் பாருங்க. அப்படி ஒரு அப்படியே இந்த இது இப்போ வந்து ஆழங்கரைச்ச மாதிரி இருக்கு பாருங்க. இந்த தண்ணி வெள்ளை இருக்க வெள்ளை இருக்க மஞ்சள் இதெல்லாம் போட்டு தண்ணி கொதிச்சது ஆழம் ஆழம் கரைச்ச மாதிரி இது பண்றீங்க. நல்லா பாருங்க, ஒத்தடம் நல்லா கொடுத்துட்டு இருக்கிறேன். நல்ல ஒரு சிறப்பான ஐயாவுக்கு நல்ல ஒரு இதெல்லாம் இருக்குது மக்களே. இங்க பாருங்க பாருங்க பாருங்க. சூடு இருக்கா ஐயா? காலில் படுதா?
இல்லை, ஆ ஆ
பதமா இருக்கா? பக்கமா இருக்கா? சரி பாருங்க, நன்றாக தெளிவாக பாருங்க மக்களே, எவ்வளவு கொடுத்துட்டு இருக்கேன் பாருங்க. ஐயா வந்து ஒரு எண்பத்தி நாலு வயசுலயே அங்கிருந்து சென்னையில இருந்து தனிமையா யாருடைய துணைகள் இல்லாம ஐயா வந்திருக்காங்க பாருங்க. அருமையா வந்திருக்காங்க பாருங்க. நீங்களாம் வந்து எல்லாரும் பிரார்த்தனை பண்ணீங்க. நமக்கு தாத்தா மாதிரி நல்லா ஒரு ஒரு அப்பா ஒரு சகோதரர் மாதிரி இது பண்ணி நினைச்சீங்க மக்களே. எல்லாரும் பாக்குறீங்க. அந்த ஆர்வத்தோட நம்மளுடைய வீடியோவை பார்த்துட்டு இங்க வந்து வந்திருக்காங்க. இன்னைக்கு ஐயாவுக்கு இன்னைக்கு நல்ல ரிலீஃப். அவங்க ஐயா வந்து ரொம்ப நாளமா ஆஹ் இதெல்லாம் போயிட்டு இருந்து இருந்து பார்த்து மோஷன் லாக் ஆகுறது. இப்போ ஐயாவுக்கு மருந்தெல்லாம் கூட கொடுத்துட்டு போறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? அப்படி மடக்கி பாருங்க, அப்படி மடக்கி பாருங்க. ஆஹ் ஐயா அப்படியே அப்படியே எந்திரிக்க எப்படின்னு பாருங்க. என்ன பண்ணுது? என்ன பண்ண? எதாவது பண்ணிட்டியா? எதாவது பண்ணியாப்பா?
இது நான் இது பண்ணல உங்க டைம் வேற உலக
ஐயா இப்போ வந்து இப்போ இப்போ எப்படி உங்களுக்கு இந்த வலியெல்லாம் இருந்தது எப்படி இருக்குது இப்போ? இப்போ இப்போ இந்த ஒத்தடம் கொடுத்ததுக்கப்புறம் என்ன எப்படி இருக்குது, என்ன சொல்லுங்க? இதோடைய நேயர்களுக்கு கேட்குறாங்க, நேயர்களுக்கு கருத்து சொல்லுங்க, உங்க கருத்தை.
இப்போ எவ்வளோ பரவாயில்ல, ஒரு ஐம்பது பர்சன்ட்டு.
எவ்வளோ பரவாயில்ல சார்? ஐம்பது பர்சன்ட் ஒரே நாள் தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருங்க மக்களே. ஐயா வந்து ஐம்பது பர்சன்ட் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. நல்லா ஒரு சிறப்பாக இருக்கணும். ஐயாவுக்காக நீங்கள் எல்லாரும் பல மில்லியன் பேர் இருக்கிறீங்க. ஐயாவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. சந்தோஷம், வாழ்த்துக்கள். உங்களுக்காக நல்லா ப்ரேயர் பண்ணது. இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ ஐயா அப்போ நல்லபடியாக ஒரு ஐயா வீட்டுக்கு சாப்பாடு உணவு கொடுத்து ஐயா சென்னைக்கு நான் அனுப்பி வைக்கணும். நல்ல ஒரு நல்ல ஒரு மகான் அவங்க எல்லாம். அவங்க வந்து நிறைய வாசி யோகத்தில் இருக்கிறாங்க. பாருங்க மக்களே, ரொம்ப அனைவருக்கும் நல்ல ஒரு மாலை இது ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நல்ல ஒரு சிறப்பான கலை. என் கலையை வந்து கடைசி வரைக்கும் நீங்கள் பார்க்கறதுனால நீங்களும் ஒரு பெரிய ஒரு மருத்துவராக பெரிய வர்றதுக்கு பெரிய ஒரு வாய்ப்பு நிறையா இருக்குது மக்களே. என்ன நல்ல ஒரு சிறப்பு மக்களே, நல்லாயிருக்கும். நல்ல ஒரு அருமையான ஒரு நேரத்தில் நல்லா இருக்கும் மக்களே. ரொம்ப ஒரு நன்றி வணக்கம் மக்களே. அருமையான நல்லா இருக்குது. நீங்கள் எல்லாருமே நீங்கள் சிறப்பாக இது அந்த மாதிரி என் கலையை கடைசி வரைக்கும் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு எல்லாம் சிறப்பாக பண்ணுங்க மக்களே. பண்ணிங்கன்னா எல்லாம் தெளிவுபடும் உங்களுக்கு.
சரி மக்களே, ரொம்ப நேயர்களுக்கும் இப்போ மறுபடியும் ஒரு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். நான் வந்து என்ன ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நல்ல ஒரு அருமையான மருந்துகளோடு உங்களை வந்து நான் சந்திக்கிறேன் மக்களே. நல்ல ஒரு மருந்து, உங்களுக்கு உடலுக்கு என்னென்ன தேவையோ அந்த மருந்துகளோடு நான் வரேன் மக்களே. சந்தோஷம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, பல்லல் மலரடி போற்றி வாழ்க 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 மக்களே. எல்லாம் உங்கள் குடும்பங்கள்லாம் எல்லாம் நீடூடி நல்லா நலமாக இருக்கணும். அனைவர்களோட குடும்பமும் நல்லா இருக்கணும். நோய் நொடி இல்லாமல் நல்லா வாழணும். இது வந்து பலருக்கும் இந்த கலையை படிச்சுட்டு பலருக்கும் நீங்கள் சேவைகள் பண்ணணும் மக்களே. ரொம்ப நன்றி மக்களே. வணக்கம் மக்களே.